பிரியமானவர்களே, பெரிய கேள்விக்கான சிறிய பதில் என்கிற தலைப்பிலே இன்று ஒரு கேள்வி வந்திருக்கிறது. ஏன் கானானியர்களையும் எமோரியர்களையும் எபூசியர்களையும் ஆண்டவர் இஸ்ரவேலர்கள் வந்து தங்குவதற்காக ஏற்கனவே தங்கி கொண்டிருந்த அவர்களை துரத்த வேண்டும், அவர்களை கொல்ல வேண்டும், அவர்களை நிரந்தரமாக அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்? ஆண்டவர் கொடுமையானவரா? இதுதான் கேள்வி. இது உபாகமம் இருபதாவது அதிகாரத்துல நீங்க பார்க்கலாம், யோசுவா ஆறாவது அதிகாரத்துல பார்க்கலாம், இன்னும் அநேக யாத்திராகம புத்தகங்களையும் நீங்க கொஞ்சம் பார்க்கலாம். ஆண்டவர் மீண்டும் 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 இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதி என்னன்னா, நீங்க போகும் பொழுது இந்த எமோரியர்கள், எபூசியர்கள், கானானியர்கள் எல்லாத்தையும் நான் துரத்தி விடுவேன், முற்றிலும் நான் அவங்களை அழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன் ஆண்டவர் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் இன்னொரு கண்ணுல வெண்ணையும், ஒரு கண்ணுல அழிவையும் இன்னொரு கண்ணுல ஆக்கத்தையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு கடவுளின் மேல் இருக்கிறது. இதை எப்படி நம்ம நியாயம் தீர்ப்பது, எப்படி இதை அவதானிப்பது? மூணு வசனத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், அதுல தான் பதில் இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல ஆண்டவர் அந்த மக்களுக்கு இரக்கத்தை கொடுத்து அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர்களுக்கு பின்னாலே போய் கொண்டிருந்தார். அந்த கானானியர், எபூசியர் அவங்கெல்லாம் சும்மா புறஜாதின்னு ஆண்டவர் தூக்கி விடல. இஸ்ரவேலர்களை நேசிப்பதற்கு முன்பதாகவே ஆண்டவர் நேசித்த ஒரு கூட்டம் எதுன்னு சொன்னா இவர்கள் தான். ஆதியாகமம் பதினஞ்சாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பார்க்கலாம். மாத்திரமல்ல, லேவியராகமம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாவது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தா ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்கிறார். உங்களுக்கு கடைசியா சொல்றேன், நீங்க தயவுசெய்து இதெல்லாம் விட்டுட்டு நீங்க என்னுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிங்க அப்படின்னு சொல்றாரு. மாத்திரமல்ல, உபாகமம் ஏழாவது அதிகாரம் மூன்று நான்களிலும் இவர்களை வைத்து இஸ்ரவேலர்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். அப்படின்னா ஆண்டவர் அவர்களை துரத்துவேன்னு சொன்னது ஏதோ இவர்களை கொண்டு வந்து அங்க வச்சு இவங்க போனாலும் பரவாயில்ல, இஸ்ரவேல் மக்கள் நல்லா வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பாரபட்சம் பார்க்கிறவர் அல்ல. ஆண்டவர் அவர்களை நேசிச்சார். இஸ்ரவேலர்களை நேசிப்பதற்கு முன்பதாகவே அவர்களை நேசித்தார். அவர்களுக்கு எச்சரிப்பு கொடுத்தார், அவர்களுக்கு தருணத்தை கொடுத்தார். ஆனால் எந்த அன்பையும் எந்த தருணத்தையும் எந்த எச்சரிப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஆண்டவரை வழிபடுவதற்கு முன்பதாக சூரியனை வழிபட, உயிருள்ள தேவனை வணங்குவதற்கு பதிலாக சிலைகளை வணங்குவதற்கு தீர்மானம் எடுத்தபடியினால் ஆண்டவரும் தீர்மானம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.